தூத்துக்குடியில் காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு பழைய மாநகராட்சி வளாகத்தில் அமைந்துள்ள காந்தி சிலைக்கு பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி, அமைச்சர் கீதா ஜீவன், மேயர் ஜெகன் பெரியசாமி, மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியதுடன் கதர் அங்காடியில் தீபாவளி சிறப்பு விற்பனையை பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதி துவங்கி வைத்தார். இன்று காந்தி ஜெயந்தி கொண்டாடப்பட்டு வருகின்றது. இதனை முன்னிட்டு தூத்துக்குடி பழைய மாநகராட்சி வளாகத்தில் அமைந்துள்ள அண்ணல் காந்தியடிகளின் சிலைக்கு பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதி, அமைச்சர் கீதா ஜீவன், மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத், மேயர் ஜெகன் பெரியசாமி ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
மேம், ஜெனிதா மேம், கொஞ்சம்.
இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி கதர் அங்காடி மையத்தில் தீபாவளி சிறப்பு கதர் பொருட்கள் விற்பனையை கனிமொழி எம்பி துவங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர் கீதா ஜீவன், மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த ஆண்டு கதர் அங்காடி சார்பில் 1,56,50,000 ரூபாய் இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டு அந்த விற்பனை எட்டும் வகையில் இன்று விற்பனை துவங்கி வைக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் திமுக மாநகர செயலாளர் எஸ் ஆர் ஆனந்தசேகரன், திமுக மாவட்ட பிரதிநிதி தெர்மல் சக்திவேல், மண்டல தலைவர்கள் வழக்கறிஞர் பாலகுருசாமி, கலைச்செல்வி திலகராஜ், அன்னலட்சுமி, பகுதிச் செயலாளர்கள் எஸ் சுரேஷ்குமார், ரவீந்திரன், ஜெயக்குமார், மாவட்ட மருத்துவ அணி தலைவர் அருண்குமார், வட்டச் செயலாளர்கள் வழக்கறிஞர் சதீஷ்குமார், கங்கா ராஜேஷ், முன்னாள் மேயர் கஸ்தூரி தங்கம் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள், கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.